நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. இன்று கடகராசி நண்பர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கு ராகுகேது பயிற்சி பெரிய நன்மை இல்லாவிட்டாலும் பெரிய தீமை கிடையாது. இரண்டில் கேது, இரண்டாம் இடத்திற்கு கேது பகவானும் எட்டாம் இடத்திற்கு ராகு பகவானும் வருகிறார்கள். பொதுவாக இரண்டாம் இடங்கிறது தனம், பணம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. எட்டாம் இடங்கிறது ஒருத்தருடைய அந்தரங்க விஷயங்கள், எதிர்காலத்து சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது. பொதுவாக இதில் நன்மை என்ன என்றால், எவ்வளவு வருமானம் வந்தாலும் கையில் நிற்காத குறைகள் இரண்டாம் இடத்தில் இருக்க கேதுனாலே ஏற்படும். அதாவது வெளிநாட்டு இது காசு பணம் கையில் வந்தால் நிற்காத குறைகள். அதே போல் நீங்கள் எவ்வளவு உதவி செஞ்சாலும், மற்றவங்களுக்கு நீங்கள் எவ்வளவு நன்மை செய்தாலும் உங்களை தவறாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதிர்பாராத திடீர் வெளியூர் பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் தாராளமாக செல்வீர்கள். இருந்தாலும் வண்டி வாகனங்கள் எப்போதும் அடுத்த ஒரு 1.5 வருடத்திற்கு இந்த கடகராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். சிவன் கோயிலில் இருக்க அம்பாளுக்கு மட்டும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை 4 திங்கக்கிழமை உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க. அது இல்லாமல் பக்கத்தில் நாகநாதர் கோயில் இருந்துச்சுன்னா ராகு காலத்தில் ஒரு பாலாபிஷேகம் பண்ணிக்கிறீங்க. அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.